ஆ வணக்கண்ணா. நம்ம கடை வந்து லொக்கேஷன் வந்து மப்பேடு டு ஆலப்பாக்கம் மெயின் ரோட்டில் ஜெய் வாட்டர் கம்பெனிக்கு ஆப்போசிட் இருக்குது. இப்போ ஆடி ஆஃபர் போயின்னு இருக்குது. இதை பாரு, சூரத்துலேருந்து நல்ல சாரிலாம் எடுத்து வந்துருக்குறோம். இருபது பர்சன்ட் ஆஃபரில் போடுறோம். இப்போ இது வந்து அறநூறுபான்னா இதை பாருங்கள், நல்ல நல்ல சாரி நல்லா இருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் வர முடியலன்னா எங்களுக்கு வந்து ஃபோன் நம்பரில் உங்கள் அட்ரஸ் அனுப்புனா நாங்கள் கொரியர் அனுப்பி விட்ருவோம். இல்லை டேரெக்டாக கொண்டு வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவோம். இதை பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இது கான்ட்ராக்ட்ஸ் ப்ளவுஸு,
ப்ளவுஸ் காட்டுங்கய்யா. ப்ளவுஸ் எப்படி இருக்குது?
இதை பாரு, கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு நல்லாயிருக்கும். இதெல்லாம் சூரத் சாரிங்க. எப்படி பாருங்க, இதை பாரு, இதெல்லாம் ஐநூறுரூபா.
டிசைன் காட்டுங்க பார்ப்போம். ஒவ்வொரு டிசைன் காட்டுங்க. பரவாயில்ல, நிறைய டிசைன் வச்சுக்கிறீங்க பொழுது.
நிறைய டிசைன் இருக்குது பாரு. இதை பாரு, எல்லா கலரும் இருக்குது. நீங்கள் வந்து நேராக வந்து பாருங்கள், பார்த்து எடுங்க. இல்லைன்னா ஃபோனு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் கொரியர் கூட அனுப்பி விட்டுருவோம். இதை பாரு, இதை பாரு, வர முடியல கொரியர் கொரியர் கூட அனுப்பி விட்ருவோம். இல்லை லோக்கலாக தான் நாங்களே கொண்டு கொண்டு வந்து வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுவோம். நல்ல கலர்ஸ் இருக்கு பாரு. எல்லாம் சூரத் சாரிங்க தான். இதெல்லாம் வெறும் முந்நூறுரூபா தான் இந்த சாரியெல்லாம். ஆஃபர், ஆடி ஆஃபர். இதனுடைய விலை எழுநூற்றம்பது ரூபா. இப்போ ஆடி ஆஃபரில் பாதி பாதி ரேட்டு தான்.
எவ்வளோ கொடுக்குறீங்க ஆடி ஆஃபரு?
ஆ ஆமாம், பாதிக்கு பாதி.
இப்போ எல்லாம் சரியில்லை ஒன்று பரவாயில்லைங்களே, பரவாயில்லைங்களே.
இது வந்து ஐம்பது பர்சன்ட். இந்த சாரிக்கெல்லாம் ஐம்பது பர்சன்ட், பாதிக்கு பாதி.
பாதி போயிடும், நல்ல விஷயம்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இந்த சேரீ வந்து அறுநூத்தம்பது ரூபான்னா இது பாதிக்கு பாதி இல்லைங்களா?
ஆமாம், பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி.
முந்நூறுரூவா தான் வரும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆடி ஆஃபர்.
இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா
வேறு நேரம் வந்து பாருங்கள்.
என்ன கலெக்ஷன்லாம் வச்சுக்கிறீங்களா? எல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்கா?
ஆ எல்லாம் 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 சுடிதார் டாப் இருக்குது.
பின்னாடி இருக்குதுல உங்கள் கலெக்ஷனுங்களா?
ஆமாம், சுடிதார் டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகேங்க. சரி சரிங்க.
இதை மடிக்க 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 தான் பெரிய வேலை.